ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உதய திட்டத்தில் தமிழக அரசு கையெழுத்து போட்டிருந்தது. தனியார் போற யார் எடுப்பாங்க? அநேகம் அதானியோ அம்பானியோ டாட்டாவோ பிர்லாவோ கோயங்காவோ யாரோ ஒருத்தர் எடுக்க போறாரு. இந்தியாவில் இருக்கிற பெரும் முதலாளிகளை யாரோ ஒருத்தர் எடுக்க போறாரு. இந்த மாடல் ஒப்பந்த மாடல் வந்து ஏடிஎம்கே பீரியட்ல தயாரிக்கப்பட்டதாக இருக்கலாம். ஆனா ஒப்பந்தம் ஈடேறுறதப்ப டிஎம்கே பீரியட்ல இப்போ பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஈடுபடு. மாற்ற ஒப்பந்தம் இதுக்கு தொழிலாளிகளை பாதுகாப்பதற்கு, ஒப்பந்தம் இதுக்கு நிறுவனத்தை பாதுகாப்பதற்கு. தொழிலாளியும் பாதுகாக்காம நிறுவனத்தையும் பாதுகாக்காம ஒரு ஒப்பந்தம் யாராவது போடுவாங்களா? அப்படிப்பட்ட ஒப்பந்தம் தான் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பந்தம். அதில் நாம் கையெழுத்து போடவில்லை, இன்னும் ரெண்டு மூணு சங்கங்கள் கையெழுத்து போட. மாநில மையத்தின் அறைகோலுக்கு ஏற்ப தமிழகம் முழுவதும் கோட்ட அளவிலே சிறப்பு பேரவை நடத்த வேண்டும் என்று ஒரு முடிவு செய்யப்பட்டது. ராமநாதபுரத்தில் நடைபெற்ற பொதுக்குழுவிலும் அது முடிவு செய்யப்பட்டது. அந்த அடிப்படையில் இந்த கோவை தெற்கு சென்னை கிளையில நெகமம் கோட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த கூட்டத்துடைய தலைவர் அன்பு தோழர் காளிமுத்து அவர்களே, கிளை செயலாளர் ரத்னவேல் அவர்களே, மண்டல செயலாளர் மணிகண்டன் அவர்களே, பழனிசாமி அவர்களே, இந்த பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய எனது அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். முதலில் நான் என்ன சொல்றேன்னா, இது போன்ற மின்சார வாரியத்தில் நடக்கக்கூடிய, தமிழக அரசிலே நடக்கக்கூடிய, இந்திய அளவில் நடக்கக்கூடிய பல்வேறு மாற்றங்களை தொழிலாளியை தேடி தேடி வந்து சொல்லுகின்ற ஒரே ஒரு அமைப்பு மின்வீடு மத்திய சிஐடி சங்கம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கு அகில இந்திய அளவிலே அகில இந்திய மின்வீடர் கூட்டமைப்பினுடைய கூட்டம் ஆன்லைன்ல ஆபீஸ் பெற கூட்டம். அந்த கூட்டத்தில் ஒரு அபாயமான ஒரு செய்தி நமக்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, சண்டிகர் என்ற அந்த டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியை தனியாருக்கு கொடுப்பதற்கு அந்த சண்டிகர் அரசு, அதாவது மாநில அரசு முடிவு செய்துச்சு. முடிவு செய்துட்டு பிட்டிங், அதாவது டெண்டர் ஃப்ளோட் பண்ணிடுச்சு. டெண்டர் ஃப்ளோட் பண்ணிட்டு அது பேஸ் பிரைஸ் உட்பட ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதம் முப்பத்தொன்னு பன்னெண்டு டிசம்பர் முப்பத்தொன்னு பன்னெண்டுக்கு முன்பாக அதை தனியாருக்கு கொடுத்துருவேன் என்று உறுதியாக சொல்லிட்டார். அதை ஒட்டி நாம் என்ன செய்யலாம் என்று ஆபீஸ் வேற கூட்டத்தில் பேசுவோம். சண்டிகர்ல, அதே ஒரு உத்தரப்பிரதேசத்துல உத்தரப்பிரதேசத்துல வாரணாசி, ஆக்ரா அந்த இரண்டு மின் பகிர்மான கம்பெனியும் கொடுக்க போறோம் உத்தரப்பிரதேச மாநில அரசு முடிவு பண்ணிருக்கு. அங்கேயும் போராட்டம் நடக்குது. அந்த வடக்குல இருக்கிற ஜம்மு அண்ட் காஷ்மீர் நடக்குது, இமாச்சல் பிரதேசம் நடக்குது. போராட்ட வடிவமாக வட இந்தியா முழுவதும் இருக்கு. அவர்களுக்கு ஆதரவாக நாம் பத்தாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டத்தை இங்க தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தும். நான் ஆரம்பத்திலே இந்த விஷயத்தை சொல்றேன் அப்படின்னு சொன்னா, மின்சார வாரியத்தில் எண்ணற்ற தொழிற்சங்கங்கள் இருக்கு. ஆளுங்கட்சின்னுவாங்க, எதிர்கட்சின்னுவாங்க, பல்வேறு கட்சின்னுவாங்க, பல்வேறு சங்கம்னு சொல்லுவாங்க. யாராவது எந்த தொழிற்சங்கமாவது தனியாருக்கு போவதற்கான நடவடிக்கை பிஜேபி எடுக்க போகிறது என்று பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்ன விஷயத்தை இப்ப மூன்றாவது ஸ்பெல்ல மோடி அரசு வேகமாக நடத்துறாங்க. அந்த வேகமான நடத்துகின்ற அந்த விஷயத்தில் ஹரியானா வந்திருக்கிறது, உத்தரப்பிரதேசத்துல ஆக்ராவும் வாரணாசி வந்திருக்கிறது, ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்திருக்கிறது, வேறு சில மாநிலங்களில் வேறு சில கம்பெனிகள் வந்திருக்குது. ஏன் தமிழகத்தில் வராத? தமிழகத்தில் இருக்கக்கூடிய விடியல் அரசு, தமிழக அரசு, திமுக அரசு நாளைக்கு தனியாருக்கு இதை மின்சார வாரியங்களை கொடுக்காதா? கொடுப்பதற்கான வாய்ப்புகள் தான் ஜாஸ்தி. ஏன் ஜாஸ்தின்னு சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு உதய திட்டத்தில் தமிழக அரசு கையெழுத்து போட்டிருக்கு. ஒப்பந்தத்தில் மத்திய அரசோடு ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டிருக்கு. அந்த உதய திட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களில் ஒன்றுதான் ஸ்மார்ட் மீட்டர் திட்டம். உதய திட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயம் ஒன்றுதான் ஃபாரின் கன்சல்டன்சியை வைத்துக் கொண்டு புதிய புதிய தொழில்நுட்பங்களை மின்சார வாரியத்தில் புகுத்த வேண்டும் என்பது. உதய திட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயம்தான் ஆட்குறைப்பு நடவடிக்கை செய்ய வேண்டும் என்பது. உதய திட்டத்தில் சொல்லப்பட்ட விஷயம்தான் இந்த மின்சார வாரியத்தை பழையது போல் நடத்த முடியாது, புதிய மின்சார வாரியமாக அப்டேட்டடாக பன்னாட்டு முதலாளிகளோடு போட்டி போடக்கூடிய மின்சார வாரியமாக நடத்த வேண்டும். அதுதான் ஏர்னஸ்ட் ரிப்போர்ட். இந்த திட்டத்துல, உதய திட்டத்துல மாநில அரசு கைது போட்டது. சொல்லுவாங்க, அந்த மாநில அரசு டிஎம்கே, இந்த மாநில ஏடிஎம்கே இரண்டாயிரத்தி பதினைந்துல, இந்த மாநில அரசு டிஎம்கே இல்ல, நம்மை பொறுத்தவரை மாநில அரசு கைது போட்டது. அது ஏடிஎம்கேவா இருந்தாலும் டிஎம்கே இருந்தாலும் மத்திய அரசோடு போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்தில் அவர்கள் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும், நடைமுறைப்படுத்தித்தான் ஆக வேண்டும். காலம் கொஞ்சம் டிலே பண்ணலாம், தள்ளி போடலாம், ஆனா முழுமையாக பண்ண முடியாதுங்க, பண்ண முடியாதுங்க அப்படின்னு இந்த அரசு சொல்லுமா என்றால் நமக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறது. அது நான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே சொல்றேன். ஏன் ஆரம்பத்திலேயே சொல்றேன்னா, இன்னைக்கு செய்தி சண்டிகர் முப்பத்தி ரெண்டு பண்றதுல தனியாருக்கு போகும். தனியாருக்கு போற யார் எடுப்பாங்க? அநேகம் அதானியோ அம்பானியோ டாட்டாவோ பிர்லாவோ கோயங்காவோ யாரோ ஒருத்தர் எடுக்க போறாரு. இந்தியாவில் இருக்கிற பெரும் முதலாளிகளை யாரோ ஒருத்தர் எடுக்க போறாரு. அப்ப அப்படிப்பட்ட ஆபத்து இருக்கிறது என்பதை நமது தோழர்கள் முதலில் புரிந்து கொண்டால் இந்த GO நூறில் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களால் உள்வாங்கிக் கொள்ள முடியும். மின்சார சட்டம் ரெண்டாயிரம், மின்சார மசோதா ரெண்டாயிரம், மின்சார மசோதா ரெண்டாயிரம் வருவதற்கு முன்பாகவே ஆந்திராவை தனியாருக்கு கொடுக்க வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தனியாருக்கு கொடுக்கின்ற முயற்சிகளை அவர்கள் எடுத்தார். அப்பொழுது மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்தது. போராட்டத்தை மீறி ஒப்பந்தம், அந்த ஒப்பந்த அடிப்படையில தனியாருக்கு கொடுத்தாங்க. தனியாருக்கு கொடுத்ததை ஒட்டி அங்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய சிஇடி அமைப்பு ஒன்று ஈபில் எங்க இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிற சிஇடி அமைப்பு அங்க ஒரு சமிக்கை மாநிலம். அவர்கள் தொடர்ந்து தொழிலாளிகளை திரட்டி தொடர்ந்து பிரச்சாரங்களை நடத்தி வீட்டுக்கு போய் சென்று கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கே மேலாக தொழிலாளிகளை திரட்டி திரட்டி கற்பித்து கற்பித்து ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி அவர்களை உறுதியான போராட்டத்திற்கு மூன்றாவது ஆண்டு ஆந்திராவினுடைய தலைமை மின்சார வாரிய அலுவலகம் முன்பாக ஆட்களை திரட்டி அந்த ஒப்பந்தத்தில் தொழிலாளிகளுக்கு எதிராக அந்த துரோக ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்ட தொழிற்சங்கங்களின் உறுப்பினர்கள் உட்பட அந்த போராட்டத்தை கலந்து கொண்டார். அதான் முக்கியம். அந்த தொழிற்சங்க தலைவர் வரல, அந்த தொழிற்சங்க கீழே எல்லா உறுப்பினரும் சீட்டு கலந்து கொண்டான். அப்படி நடந்த நடந்தது போல மின்சார வாரியத்திலும் இப்ப பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு GO நூறு தொடர்புடைய ஒப்பந்தம் ஈடேறி இருக்கு. அந்த ஒப்பந்தத்தை நமக்கு ஒரு மூணு நாலு கிளாஸ் வந்து டிஃபரெண்ட் இருக்கு, மாற்றியமைக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். மாற்றியமைப்பதற்கான தொடர் நடவடிக்கைகள் இருக்கிறோம். அந்த தொடர் நடவடிக்கைகள் ஒண்ணுதான் GO நூறு பேரவைகள் தமிழகம் முழுவதும் கோட்டாளிகள் நடத்த வேண்டும். நான் ஏன் அந்த முதல்ல சொல்றேன் அப்படின்னா, இங்க வந்துட்டு பாதி பேர் கேங் பண்ணா கூட இருக்கலாம். ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு போராட்டத்தை பண்ணோம். இப்போ பிபி எண்பத்தி ரெண்டு, வாரியான எண்பத்தி ரெண்டு, அப்போ அதிமுக ஆட்சி காலம். களத்தில் இருக்கிற ஹெல்பர் போஸ்ட், ஒயர்மன் போஸ்ட் இதெல்லாம் outsourcing, man power consultancy outsource கொடுத்துட்டேன், கொடுத்துட்றான், கொடுத்துடலாம். ஒரு மஸ்தூர் ட்ரைனிங் என்ற அந்த பேஸ்ட் போஸ்ட் கொடுத்து ஒரு ஆளுக்கு நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் என்று அப்ப முடிவு பண்ணாங்க. எப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல. அது எதிர்த்து ஒரு காத்திருப்பு போராட்டத்தை நமது தலைமையில் அனைத்து தொழிற்சங்கங்களும் உள்ளடக்கி பண்ணோம். அந்த உத்தரவை ரத்து பண்ணோம். அஞ்சு சப்ஸ்டேஷன் உத்தரவை ரத்து பண்ணோம். குறிப்பாக பிபி எண்பத்தி ரத்து பண்ணதின் விளைவாகத்தான் பத்தாயிரம் கேங் உள்ள வர முடியும். அது ரத்து பண்ண அவுட் சோர்சிங் பண்ணியிருந்தா நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு டிப்ளமோ படிச்சவங்களோ ஐடிஐ படிச்சவங்களோ வெளியாட்கள் ஒரு கான்ட்ராக்டர் மூலமாக இல்ல ஒரு மேன் பவர் கன்சல்டன்சி மூலமாக உள்ள வந்திருந்தாங்கன்னா ஒத்த கேங் மின்சார வார்த்தை வந்துருக்கும், ஒத்த கேங் வந்துருக்கீங்க. அதை நமது தோழர்கள் புரிந்து கொண்டு ஏன் பொதுத்துறை பொதுத்துறையாக நீடிக்க வேண்டும் என்று சீட்டு தொடர்ந்து வற்புறுத்துகிறது என்பதை நமது தோழர்கள் புரிஞ்சுக்கணும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் தீட்ட முடியும். சுவரே இல்லைன்னா எங்க சித்திரம் தீட்ட முடியும்? பகுதி நேர பணியாளர்கள் பணி தான் கேட்கறோம். இப்ப பகுதி நேர பணிகள் அவுட் சோர்ஸ் பண்ணுன்னு சொல்லி உத்தரவு போட்டாச்சு, தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறோம். தனியாருக்கு போட்டா நடக்குமா? தனியாருக்கு போனா இந்த கோட்டா சிஸ்டம் இருக்கு, கம்யூனல் ரோஸ்டர் இருக்கு, பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி என்று ஓசி என்று அந்த கோட்டா சிஸ்டம் உள்ள வந்திருக்கிறோம். பிஎஸ்டி தமிழ் வழி கல்வியில் படித்தவர்கள் உள்ள வந்திருக்கிறோம். பிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் உள்ள வரோம். பெண்கள் முப்பது பர்சன்ட் உள்ள வரோம். தனியாருக்கு போனா எல்லாம் கிடைக்குமா? ஒண்ணு ஒரு மண்ணும் கிடைக்காது. தனியாருக்கு போகணும், ரிசர்வேஷன் கோட்டால யாரும் வரக்கூடாது என்பது R S S agenda, B J P agenda. அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் தமிழகத்தில் பிஜேபி உள்ள நுழைய விடாமல் மீண்டும் அடி அடி என்று பிஜேபி ஏன் துவைக்கிறது தெரியுமா? தமிழ்நாட்டுல துவைப்பதற்கு முக்கியமான காரணம் ரிசர்வேஷன் கோட்டாவை அவர்கள் ஒழிக்கணும் என்ற அடிப்படை கொள்கை இருக்குல்ல, அந்த கொள்கை தமிழகத்தில் எடுபடாது. எத்தனை ஏடிஎம்கான வேலைக்கு வாங்கலாம், எத்தனை மந்திரிகளை வேலைக்கு வாங்கலாம், ஆனால் ஓட்டு வாங்க முடியாது. பாஜக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்ட பாஜக தமிழகத்தில் ஓட்டு வாங்குவது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது ஜெயிப்பது என்பது சாதாரண, ஓட்டு வாங்குவாங்க, ஜெயிப்பதற்கான ஓட்டை வாங்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்போ இந்த விஷயத்தில் தான் நம்ம GO நூறு பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி போடப்பட்ட ஒப்பந்தத்தில் ஒரு நாலஞ்சு கிளாஸ் நமக்கு டிஃபரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு. நாலு நாலஞ்சு பாயிண்ட் தான் இருக்கு. ஒரு பாயிண்ட் நம்பர் ஒன், மின்சார வாரியத்தை நாங்கள் தனியார் மயப்படுத்த மாட்டோம், தனியாருக்கு கொடுக்க மாட்டோம் என்று அந்த பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒப்பந்தத்தில் இல்லை. பஞ்சாப் மின்சார வாரியம் போட்ட ஒப்பந்தத்தில் அது இருக்கு, வேறு சில மின்சார வாரியம் போட்ட ஒப்பந்தத்தில் அது இருக்கு. ஏன் தொழிலாளர் நலன் காக்கும் அரசு என்று சொல்லக்கூடிய நமது தமிழக அரசு அந்த வார்த்தையை ஒப்பந்தத்தில் ஏன் சேர்க்க என்ற ஒரு கேள்வி இல்லை. இந்த மாடல் ஒப்பந்த மாடல் வந்து ஏடிஎம்கே பீரியட்ல தயாரிக்கப்பட்டதாக இருக்கலாம். ஆனா ஒப்பந்தம் ஈடேறப்ப டிஎம்கே பீரியட்ல இப்போ பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஈடுபு மாற்றம் வேணும்னு நம்ம கேட்டோம். ஆனா மாற்றம் இல்லாமலேயே ஈடேறி இருக்கு, அரங்கேறி இருக்கு என்று சொன்னால் அது தொழிலாளிகளுக்கு பாதிப்பானது. ஏன்னா இப்ப சண்டிகர் போகுது இல்லையா, முப்பத்தி ரெண்டு பன்னெண்டு கூட தனியாருக்கு போக போகுதுன்னு சொன்ன இல்லையா, இதே ஆபத்து நாளைக்கு எதிர்காலத்தில் தமிழ்நாடு மின்சார வாரிய தொழிலாளிகளுக்கு இந்த கம்பெனிகள் ஏன் வராது என்ற கேள்வி இயல்பானது தானே. வரும்ல.
அப்ப வந்திருக்கக்கூடிய தோழர்கள் நீங்க மற்றவர்களை பார்த்து கேட்கணும், கையெழுத்து போட்ட தொழிற்சங்கங்களை பார்த்து நீங்க கேட்கணும், ஏன் இப்படி கையெழுத்து போட்டீர்கள்? நீங்க சண்டிகர் போற மாதிரி நாளைக்கு ஈபி போவாதா, தமிழ்நாடு மின்சார வாரியம் போவாதா, அது உங்களுக்கு தெரியாதா என்று நீங்கள் கேட்க வேண்டும். இந்த ஆபத்து இருப்பதனால் நாம் மின்சார வாரியம் நாம் இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடல. ஒண்ணு. ரெண்டாவது, கேஷ் ஃப்ளோ ஆஃப் the கம்பெனின்னு சொல்லுவாங்க. அந்த ஒப்பந்த சரத்து இருக்கு. கேஷ் ஃப்ளோ ஆஃப் the கம்பெனினா என்ன? சக்சஸர் கம்பெனி மூன்றாக நான்காக ஐந்தாக பிரிக்கப்பட்ட ஒரு கம்பெனி இருந்தா, இப்ப வந்து இப்ப தமிழ்நாடு நம்ம தனி கம்பெனியா இருக்கோம், இதை என்ன நாலு அஞ்சா பிரிக்க போறாங்க, மல்டிபிள் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸை பிரிக்க போறாங்க. அதுக்கான நடவடிக்கைகள் மின்சார வாரியம் எடுக்குது. கோயம்புத்தூர் தனியாகவோ சென்னை தனியாகவோ இப்படி ஒரு மண்டல வயசாகவோ இல்ல பாக்கெட் பாக்கெட் ஆகவோ லாபம் கொடுக்கக்கூடிய தனியாகவோ இல்ல திருப்பூர் தனியாகவோ பிரிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. ஏன் அப்படி செய்யறாங்க? Cash flow of the company அப்படின்னு சொன்னா அப்படி பிரிக்கப்பட்ட கம்பெனிகளுடைய வரவு செலவு கணக்கு, அதன் அடிப்படையில் தான் அந்த தொழிலாளிகளுக்கு நான் அந்த சம்பளத்தை கொடுப்பேன், அந்த தொழிலாளிக்கு டிஏவை கொடுப்பேன், அந்த தொழிலாளிகளுக்கு பென்ஷன் கொடுப்பேன், அந்த தொழிலாளிகளுக்கு செட்டில்மெண்ட் கொடுப்பேன். நான் வந்து நஷ்டமாயிடுச்சு, எனக்கு நம்ம லாபம் கிடையாது, லாபமே இல்லாத பொழுது நான் எப்படி அவர்களுக்கு பஞ்சப்படி கொடுக்க முடியும், நான் எப்படி ஊதிய உயர்வு கொடுக்க முடியும், நான் எப்படி ஆண்டு உயர்வு இன்கிரிமெண்ட் கொடுக்க முடியும் என்று அந்த வார்த்தைக்கான அர்த்தம் கேஷ் ஃப்ளோ ஆஃப் the கம்பெனின்னு அர்த்தம். நாம் என்ன சொல்ல வரோம், நஷ்டத்துக்கு இப்பவே ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி, இது வந்து ரெண்டு வருஷம் முன்னாடி, இப்ப ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரெண்டு நாட்கள் முன்னாடி சொல்லியிருக்காங்க. அப்ப இருபதாயிரம் குறைஞ்சிருக்குன்னா அந்த இருபதாயிரத்தை இருபதாயிரம் கோடியை வேற எங்கேயாவது வாங்கி கம்மி வட்டிக்கு வாங்கி கடன் அடைச்சிருப்பாங்க. இல்லைன்னா இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு, மழை பெய்ததுதான் அதிகமான மின்சாரத்தை வாங்காம வந்திருப்பாங்க, கொஞ்சம் சேவிங்ஸ் கிடைச்சிருக்கோம், ஏதோ ஒரு இருபதாயிரம் கோடி குறைஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன். ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இப்ப கடன் இருக்கு. அதை நாலு கம்பெனி ஆகுது. இப்ப நாலு கம்பெனி நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி நான் ரஃபா சொல்றேன், பிரிச்சு கொடுத்தா ஒரு கம்பெனி நாற்பதாயிரம் கோடி நஷ்டத்தை இயங்க ஆரம்பிக்கும் பொழுதே, இப்பதான் ஆரம்பிச்சது கம்பெனியா ஆரம்பிக்கும் பொழுதே நாற்பதாயிரம் கோடி ஸ்டார்டிங்ல கடனா இருந்தா அந்த கம்பெனி எப்படி லாபத்தில் இயங்கும், எப்படி வருவாயை ஈட்டும்? ஆரம்பத்துல ஜீரோல இருந்தா ஜீரோல ஒன்று ரெண்டு மூணு போலாம், இல்ல மைனஸ் அஞ்சு பத்து நாள் ஜீரோ வந்துட்டு போகலாம். ஆனா மைனஸ் நாற்பதாயிரம் கோடியா இருந்தா எப்படி மின்சார வாரியத்துல அந்த கம்பெனி லாபத்தை ஈட்ட முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப கேஷ் ஃப்ளோ ஆஃப் கம்பெனி என்று சொல்லுது என்பது இது நஷ்டமாயிடும். நஷ்டமாயிட்டா தொழிலாளிகளுக்கான அந்த டிஎம்ஓ ஓய்வு பயன்களையோ எதையும் நான் கொடுக்க மாட்டேன் என்று அர்த்தம். இந்த அர்த்தத்தை புரிந்து கொண்டு தொழிற்சங்கங்கள் கையெழுத்து போட்டார்களா, இந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் தொழிற்சங்கங்கள் கையெழுத்து போட்டார்களா என்ற கேள்வி இருக்குல்ல. தொழிலாளிக்கு சம்பளம் கொடுப்பதையோ ஓய்வூதியம் கொடுப்பதை கேள்விக்குறியாக்குகின்ற ஒப்பந்தம் இது. ஒப்பந்தம் இதுக்கு தொழிலாளிகளை பாதுகாப்பதற்கு, ஒப்பந்தம் இதுக்கு நிறுவனத்தை பாதுகாப்பதற்கு. தொழிலாளிகளை பாதுகாக்காம நிறுவனத்தையும் பாதுகாக்காம ஒரு ஒப்பந்தம் யாராவது போடுவாங்களா? அப்படிப்பட்ட ஒப்பந்தம் தான் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒப்பந்தம். அதில் நாம் கையெழுத்து போடவில்லை, இன்னும் ரெண்டு மூணு சங்கங்கள் கையெழுத்து போட. பிரதானமாக நம்ம கையெழுத்து போடாதது மட்டுமல்ல, அந்த ஒப்பந்தத்தின் தொடர்பாக பல்வேறு இயக்கங்களை தொடர்ந்து நடத்திட்டே வரோம். தொழிலாளிகளுக்கு நாம் ஏன் ஒப்பந்தத்தை கையெழுத்து போட வேண்டும், இது போன்ற பேரவைகள் மூலமாக தொடர்ந்து விளக்கிட்டு வரோம். அப்ப வந்திருக்கக்கூடிய தோழர்கள் இதனுடைய சாராம்சத்தை புரிந்து கொண்டு கீழே அணிகளுக்கு சொல்ல வேண்டும். அப்படி கீழே அணிகளுக்கு சொல்வதன் மூலமாகத்தான் இன்றைக்கு கூட்டத்தில் வராதவர்களும் அவர்களுக்கும் இந்த செய்தி கொண்டு போய் சேர்க்க முடியும் என்ற வகையில தான் அந்த கேஷ் ஃப்ளோ ஆஃப் the கம்பெனின்னு இருக்கு. சரி, கேஷ் ஃப்ளோ ஆஃப் the கம்பெனில நஷ்டம் வந்தா கொடுக்க மாட்டேன். அப்ப என்ன பண்ணணும்? அது அரசாங்கம் என்ன பண்ணிருக்கணும்? இதுல அன்கண்டிஷனல் கேரண்டி என்ற வகையில அரசாங்கம் அந்த கம்பெனி சக்சஸர் கம்பெனி கொடுக்கலன்னா அரசாங்கம் நான் கொடுக்குறேன்னு சொன்னோம்ல, நான் கொடுக்குறேன்னு சொல்றேன்ல, அதுதானே ஒரு அரசாங்கத்துக்கான கடமை. தமிழகம் ஓட்டு போட்ட மக்களுக்கு, தொழிலாளிகளுக்கு வாக்குறுதிகள் கொடுத்த அந்த அரசுக்கு தார்மீக கடமையாக இருக்க முடியும். ஆனா அப்படி சொல்லல. அப்புறம் என்ன அர்த்தம்? நாளைக்கு நஷ்டமாச்சுன்னா கம்பெனி நஷ்டமாச்சுங்க, அது ஏற்கனவே நாற்பதாயிரம் கோடி, அப்புறம் அறுபதாயிரம் கோடி, ஒரு சின்ன கம்பெனி ஒரு லட்சம் கோடி நஷ்டமாட்டு அந்த கடனை எப்படி நடக்கிறது? அதனால இதை தனியாருக்கு கொடுத்தலாம். இந்த மஞ்சள் கடிதாசு கொடுத்துட்டு பேங்க்ரப்சி பேங்க்ரப்சி என்ற வகையில மஞ்சள் கடிதாசு கொடுத்து க்ளோஸ் பண்ணிடுவான். நாம எல்லாம் நடுரோட்டத்தை நிற்கிறோம். இப்ப கேங்மேன் உள்ள வந்திருக்கிறோம். அந்த கம்பெனி தனியார் துறைக்கு, தனியார் மின்சார வாரிய கம்பெனில கேங்மேன் வேலை கொடுப்பானா? ஒப்பந்த ஊழியரா வந்த தொழிலாளி அங்க வச்சுப்பானா? ஐடிஐ படிச்சவனே வச்சுக்க மாட்டான், நான் சொல்றேன். ஆனா இன்றைய நவீன காலம் டெக்னாலஜி, ஐடிஐ படிச்சவர்களுக்கே வேலை கிடையாது. ஐடிஐ படிக்கிற இடத்துல டிப்ளமோ ஹோல்டர் தான் வேலை. இதை நாம சொல்லல, அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய ஃபாரம் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் சொல்லக்கூடிய முதலாளிகள் கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, அந்த முதலாளிகள் கூட்டமைப்புல என்ன முடிவு பண்றான்னா, குறைந்தபட்ச கல்வி தகுதி கல்வி தகுதி டிப்ளமோ ஹோல்டரா இருக்கணும். தொழில்நுட்பம் பயின்ற பகு பகுதிகளில் குறைந்தபட்ச கல்வி தகுதி டிப்ளமோ ஹோல்டரா இருக்கணும். நிர்ணயிப்பது அவன், நாம் கிடையாது. அரசாங்கத்துக்கு அவன் தான் சொல்றான். அப்படின்ற போது ஒரு தனியார் துறை வந்துவிட்டால் ஒப்பந்த ஊழியர்கள் ஊழியர்களோ, ஐந்து ஐந்தாவது குவாலிஃபிகேஷன் சொல்ற கேங்மேன் ஊழியர்களோ, இதுல ஐடிஐ படிச்ச டென்த்து பிளஸ் ரெண்டு வருஷம் எலக்ட்ரீஷியன் ஒயர்மேன் படிச்ச ஐடி ஊழியர்களோ எதிர்காலத்தில் தனியார் துறைக்கு உள்ள வர முடியாது. கடந்த நாற்பது ஆண்டுகளில் திராவிட கட்சிகள் ஆண்டபோது அவர்களே வாரி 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 வழங்கிட்டாங்க கிடையாது. தொழிற்சங்கங்கள் ஒவ்வொரு முறையும் போராடி போராடி அந்த சம்பளத்தை வாங்கிட்டு. அப்ப நமது தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டியதுன்னா, போராடினால்தான் எதுவும் கிடைக்கும் என்பது வந்திருக்கக்கூடிய ஆபத்தையும் போராடித்தான் தடுக்க முடியும். Cash flow of the company என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் அரசாங்கம் நமக்கு கேரண்டி கொடுக்கல. நஷ்டம் வந்தால் அந்த அரசு ஊழியர்களுக்கு நான் பென்ஷன் கொடுப்பேன் என்று அரசாங்கம் சொல்லல. இந்த ஒப்பந்த சரத்தில் அதெல்லாம் கிடையாது. அதனால நம்ம கைப்பற்ற.